உங்க அம்மா அப்பா ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. பட் பக்கத்து பக்கத்துல இருக்கு. டக்குன்னு கவர்மெண்ட் வந்து நீங்க ரெண்டு பேர் வாழ்ந்துகிட்டு இருக்க இடத்துக்கு நடுவுல ஒரு பெரிய ஒரு செவுரை கட்டி நீங்க அந்த சைடுக்கு போக முடியாது, உங்க அப்பா அம்மா இந்த சைடுக்கு வர முடியாது, ஏன்னா அது ரெண்டுமே வேற வேற கண்ட்ரி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னடா நடக்க சொல்ற, இதெல்லாம் நடக்குமாடான்னு கேட்டா, பட் இது நடந்துச்சு. எப்படி ஒரு சம்பவம், 1947ல ஹிட்லர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. வேர்ல்டு வார் 2 அப்படின்றது முடிவுக்கு வருது. இந்த ஆக்சிஸ் பவர் வேர்ல்டு வார் தோத்து போனாங்க. பிரிட்டன், பிரான்ஸ், யூஎஸ், அதுக்கப்புறமா யூஎஸ்எஸ்ஆர் இவங்க எல்லாம் ஜெயிச்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜெர்மனிய அப்படியே பிச்சு பிச்சு எடுத்துக்கிட்டாங்க. ஒரே கண்ட்ரியை உடைச்சு 4 பாகமா பிரிச்சு இவங்க 4 பேருமே எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் ஜெர்மனின்ற ஒரு கண்ட்ரி இருக்காது, நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் ஜெர்மனியர்கள் நினைச்சிட்டு இருந்த அத்தனை பேரு ஒரு ஒரு நாட்டுல இருந்தாங்க. பட் இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பிரான்ஸ், யூஎஸ், யூகே இவங்க 3 பேரும் கேபிட்டலிசம் ஐடியாலஜி ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா சோவியத் யூனியன் வந்து கம்யூனிசம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது நீங்க வந்து ஒரு கண்ட்ரியா இருக்கீங்க, பட் கண்ட்ரியை டக்கு டக்குன்னு உடைச்சு ஐடியாலஜிக்கல் ரீதியாவே வேற வேற இது அப்படின்ற மாதிரி ஜெர்மனி மக்கள் தள்ளப்பட்டாங்க. 4 கண்ட்ரியா ஒரு கண்ட்ரியை பிரிச்சு எடுத்துக்கிட்டாலும் berlin அப்படின்னு சொல்லப்படுற அன்னைக்கு இருந்த ஜெர்மனியோட கேபிட்டல் இன்னைக்கு டெல்லி இருக்குல்ல, டெல்லி வந்து அதிகமான வியாபாரத்துக்கு அதிகமா காசு பாக்குற ஒரு இடமா இருக்கும்ல, ஏன்னா அது கேபிட்டல் போது அங்க வந்து அதிகமா காசு பொருள்ற ஒரு இடமா இருக்கும். அது மாதிரி berlin காசு பொருள்ற ஒரு இடமா இருந்துச்சு. பட் இந்த berlin இருக்குல்ல, அது ஈஸ்ட் ஜெர்மனி இருந்துச்சு. பேசிக்கா ஈஸ்ட் ஜெர்மனி வெஸ்ட் ஜெர்மனின்றது ஒரு ஜெர்மனிய ரெண்டா பிரிச்சுக்கிட்டு ஈஸ்ட் ஜெர்மனின்னு சொல்ல போற ஒரு ஜெர்மனியை சோவியத் யூனியனும், west Germany France, UK, America கையில இருக்கு. berlin என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது berlin பாதி வந்து பாதி இல்ல ஃபுல்லாவே வந்து ஈஸ்ட் ஜெர்மனிக்குள்ள இருந்துச்சு சோவியத் யூனியன் கையில. பட் என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, இந்த அலைட் கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள வந்தாங்க. இந்த berlin இருக்குல்ல, இந்த பெர்லினையே நம்ம ரெண்டா உடைப்போமே, ஒண்ணு நீ வச்சுக்க இன்னொன்னு நாங்க வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெர்லினையே வந்து ரெண்டா உடைச்சாங்க. ஈஸ்ட் berlin வெஸ்ட் berlin சொல்லி. இந்த ஈஸ்ட் berlin வந்து சோவியத் யூனியன் கையில இருக்கும், வெஸ்ட் berlin இந்த அலைட் கண்ட்ரிஸ் கிட்ட இருக்கும். நாடுன்றது பிரிஞ்சு பல பல ஐடியாலஜிக்குள்ள வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப ஈஸ்ட் ஜெர்மனியை பொறுத்த வரையும் அதிகமான வேலைகள் இல்ல. சோவியத் யூனியன் வந்து கம்யூனிசம் ஃபாலோ பண்ற ஒரு கண்ட்ரி. கம்யூனிசம் பொறுத்த வரையும் அங்க முதலாளித்துவன்ற ஒரு இது இருக்காது. அங்க வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு நடத்தும், கவர்மெண்ட் எல்லாருக்கும் காசு சமமா கொடுக்கும், அவனுக்கான சாப்பாடு அப்படின்றது இருக்கும், எல்லாருக்குமே சமமான சம்பளம், இங்க யாருமே மேல கீழேன்னு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் கேட்க நல்லா இருந்தாலுமே அதிகமான பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் அங்க இருக்காது. ஒன்லி கவர்மெண்டான கம்பெனிஸ் மட்டும் தான் இருக்கும். அப்படின்னும் போது அதிகமான வேலை வாய்ப்பு அங்க இருக்காது. ஈஸ்ட் ஜெர்மனில இருந்த, அதாவது சோவியத் யூனியன் கையில இருந்த ஈஸ்ட் ஜெர்மனில இருந்த மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெஸ்ட் ஜெர்மனிக்குள்ள போகிறத சோவியத் யூனியன் வந்து ஃபீல் பண்றாங்க. நிறைய பேர் பாப்புலேஷன் வந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. 20% பாப்புலேஷன் வந்து ஈஸ்ட் ஜெர்மனில இருந்தவங்க வெஸ்ட் ஜெர்மனிக்கு மாறி போறாங்க. ஸோ சோவியத் யூனியனுக்கு இப்ப புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் யாரையும் அனுப்ப போறது கிடையாது. அதனால ஒரே கண்ட்ரியை ரெண்டா பிரிச்சோம்ல, இப்ப வந்து பெர்லினை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கோம். So east Berlin west Berlin அப்படின்னு சொல்லி ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு வாழை கட்டிடுவோம்.
ஒரு பெரிய ஒரு செவுரை எழுப்பிட்டோம் அப்படின்னா இங்கேருந்து அங்கேயும் போக முடியாது, அங்கேருந்து இங்கேயும் வர முடியாது அப்படின்றத பிளான் பண்ணி ஒரு பெரிய செவுத்தை வந்து berlin wall அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வாலை வந்து கட்டுறாங்க. இப்ப நீங்களும் உங்க அம்மா அப்பாவும் பக்கத்து பக்கத்து தெருவுல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. சோ நடுவுல நான் என்ன பண்றேன்னா ஒரு பெரிய செவுரை எழுப்பி நீங்க இங்கேயும் நீங்க இங்கேயும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூலை வந்து போட்டுடுறேன். அப்படி தாண்டி போறவங்கள சுட்டு கொன்னுடுவோம் அப்படின்ற அளவுக்கு ரூலை போட்டுறேன். அப்படின்னும் போது ஈஸ்ட் பெர்லின்ல இருக்க மக்களுக்கு ஒரு பெரிய ஜெயில இருக்க மாதிரிதான் இருக்கும். அப்படிதான் எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு. August 13, 1961 இந்த berlin wall கட்டப்படுது. கட்டினதுக்கு அப்புறமா யாருக்குமே மக்களுக்கு பிடிக்கல. அவங்கவுங்க பொருளாதாரத்துக்காக ஈஸ்ட் ஜெர்மனில இருந்து ஈஸ்ட் பெர்லின்ல இருந்து வெஸ்ட் பெர்லினுக்கு போக பார்ப்பாங்க. ஆனா யாருமே இங்க போக கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூலையும் போட்டாங்க. இப்ப ஒரு ஜெயில இருக்க மாதிரி, ஒரு டிக்டேட்டர்ஷிப்புக்கு கீழே இருக்கிற மாதிரியான விஷயத்தை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க. நான் கம்யூனிஸ்ட் கண்ட்ரியே வந்து தப்புன்னு சொல்லல, கம்யூனிஸ்ட் கண்ட்ரி வேற, பட் நம்ம ஊர்ல இருக்க கம்யூனிஸ்ட் வேற. நாட்கள் போக போக அத்தனை பேரு எப்படியாவது தப்பிச்சு ஈஸ்ட் பெர்லின்ல இருந்து தப்பிச்சு வெஸ்ட் பெர்லினுக்கு போயிடலாம். ஏன்னா அங்க போனா வேலை வாய்ப்பு இருக்கும், அங்க வந்து நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் இருக்கும், இங்க வந்தா எதுவுமே இல்ல, கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அங்க தப்பிச்சு ஓடிட்டோம் அப்படின்னா நம்மளால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணாங்க. சோ நைட் டைம்ல வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருக்க டைம்ல, இருட்டா இருக்க டைம்ல ஒரு ஏணியை போட்டு இந்த wall வழியா ஏறி தப்பிச்சு பின்னாடி சைடு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. ஆனா சோவியத் யூனியன் வந்து அந்த வாலை சுத்தி அத்தனை கம்பி மாதிரியான இந்த இரும்பு கம்பிகள் இருக்கும், முள்ளு முள்ளா அது மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. யாராச்சும் ஏறி குதிக்கணும்னு நினைச்சா உடம்பு கிழிச்சுப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு அத்தனை பேர் தாண்டி போகும்போது சுட்டு கொன்னு இருக்காங்க 200 பேர்கிட்ட. ஏர் பலூன் இருக்குல்ல, ஒரு சில பேர் ஏர் பலூன்ல ஏறி ரெடி பண்ணி அதுக்காகவே ரெடி பண்ணி ஏறி உட்காந்து ஈஸ்ட் பெர்லின்ல இருந்து வெஸ்ட் berlin போயிடலான்னு பலூனை வந்து எடுப்பாங்களாம். பலூனா ஒரு டைம்ல போயிட்டு திருப்பி ஈஸ்ட் பெர்லின்லேயே வந்து லேண்ட் ஆயிடுமா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல. ரெண்டாவது அட்டம்ப்ட்ல ஒரு ஆளுக்கு வந்து இங்க இருந்து ஈஸ்ட் பெர்லின்ல இருந்து கிளம்பி வாலை தாண்டி, berlin wall தாண்டி வெஸ்ட் பெர்லின்ல போய் லேண்ட் ஆயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் தப்பிச்சு ஓடி இருக்காங்க. இந்த வாலுக்கு பக்கத்திலேயே வந்து வீடுகள்லாம் இருக்கும்ல, அந்த வீட்டுக்குள்ள இருந்து கண்ணாடி வழியா பார்த்தா வெஸ்ட் ஜெர்மனி தெரியும், வெஸ்ட் berlin தெரியும். சோ ஜன்னல் வழியா தப்பிச்சு வந்து அந்த இடத்துக்கு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்ட் பெர்லின்ல இருக்க நிறைய பேர் ட்ரை பண்ணிருக்காங்க. அது சக்சஸாவும் ஆயிருக்கு. சோ அதிகமான பேர் அங்கேயே தப்பிச்சு இப்படி ஓடுவாங்க. அந்த மாதிரி வீடியோஸ் நிறைய அந்த டைம்ல எடுக்கப்பட்டிருக்கு. இதை சுதாரிச்சுக்கிட்டு யூஎஸ்எஸ்ஆர் அந்த டைம்ல வந்து அதுக்கும் இந்த ஜன்னல்கள்லாம் வச்சு இந்த மாதிரி போர்டெல்லாம் போட்டு மொத்தமா பூசி வச்சிருக்காங்க, யாரும் தப்பிச்சு அந்த சைடுக்கு போக கூடாதுன்னு. இவ்வளவு அளவுக்கு வந்து பொடிமைகள் வந்து அந்த டைம்ல வந்து ஈஸ்ட் பெர்லின்ல இருந்த மக்களுக்கு வந்து போயிட்டு இருந்திருக்கு. இது எந்த டைம்ல வந்து மாறுச்சு அப்படின்னா, இது பல வருஷத்துக்கு போயிட்டு இருந்தது. ஸோ நிறைய பிரச்சனைகள் வந்து உள்ள போயிட்டு இருக்கும்போது மக்களுக்கு பிடிக்கல, மக்கள் வந்து போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. 1980s டைம்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா யூரோப் கண்ட்ரீஸ்ல நிறைய இடங்கள்ல வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரமே இல்ல, நாங்க ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சும் இல்ல, நாங்க வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கல அப்படின்னு நாங்க ஃபீல் பண்றோம், நாங்க போடுற ஓட்டு போக மாட்டுது, டிக்டேட்டர்ஷிப்ல நாங்க இருந்துகிட்டு இருக்கோம், நாங்க ஃபீல் பண்றோம்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி போலாந்து நிறைய நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிச்சது. அத்தனை பேர் வீதிக்கு வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு போராட்டத்தை பண்ணாங்க. பிரஷர் கவர்மெண்ட்டுக்கு அதிகமாக ஆரம்பிச்சது. அத்தனை பேர் வந்து வீதிக்கு வந்து போராட ஆரம்பிச்சாங்க. யூரோப்ல சுத்தி இருக்கிற நிறைய இடங்கள்ல, சோவியத் யூனியனுக்குள்ளேயே நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சது. அப்ப சோவியத் யூனியனோட பிரசிடென்டா இருந்த ஒருத்தர் வந்து பிரஷர் அதிகமா போகுது, இதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி சோவியத் யூனியனுக்குள்ள மெக்டானல்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களாம். மெக்டொனால்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களான்னு கேட்டா, மெக்டொனால்ட்ஸ் ஒரு பிரைவேட் கம்பெனி. அந்த பிரைவேட் கம்பெனிக்கெல்லாம் சோவியத் யூனியன்ல இடமே கிடையாது. அங்க மெக்டொனால்ட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்திருக்காங்க அந்த டைம்ல. அப்ப மக்கள் அத்தனை பேருக்கு வந்து பிடிச்சிருக்கு, ஏன்னா புதுசா இருக்கு அப்படின்னு சாப்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி நிலைமை வந்து அன்னைக்கு சோவியத் யூனியன்ல இருந்து இருந்திருக்கு. சோ அதுவும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா அது கோல்டு வார் டைம், ஓகேவா? 1960ஸ்ல இருந்து 80s அந்த டைம் பீரியட் பாத்தீங்கன்னா ஒரு கோல்டு வார். சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பெரிய கோல்டு வார் இருந்துகிட்டு இருந்தது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருந்தது. இந்த berlin wall ஐ வச்சுக்கிட்டு நிறைய பிரச்சனைகள் அந்த டைம்ல போயிட்டு இருந்தது. ஸோ 1980s டைம்ல யூஎஸோட பிரசிடென்ட் ஒருத்தர் வந்து சோவியத் யூனியன்ல வந்து ஸ்பீச் கொடுக்கும்போது, இந்த ஈஸ்ட் berlin ல வந்து ஸ்பீச் கொடுக்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் இந்த பிரசிடென்ட்டை கேட்டுக்கிறேன், இந்த berlin wall ஐ இடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அப்ப பிரசிடென்ட் வந்து அவரோட பார்ட்டியில சில பேர் இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லி ஓகே நம்ம வந்து berlin wall ஐ வந்து கொஞ்சம் இது பண்ணுவோம், ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. சோவியத் யூனியனோட பிரசிடென்ட் அந்த டைம்ல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க ரெஸ்ட்ரிக்ஷனை கொஞ்சம் குறைக்கிறோம், இந்த berlin wall எல்லாம் இங்க போயிட்டு வரலாம், அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இல்ல, நாங்க ரொம்ப முன்னாடி மாதிரி இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்ல அந்த பார்ட்டியில இருக்க ஒரு ஆளை வந்து இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக வச்சிருந்தாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்களை நான் கொண்டு வர போறோம், ரொம்ப வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுக்க வச்சிருந்தாங்க. அந்த இன்டர்வியூல பேசுற ஒருத்தர் வந்து அன்னைக்கு வந்து அந்த மீட்டிங் வந்து அட்டன் பண்ணல. அன்னைக்கு அந்த மீட்டிங்ல என்ன இதெல்லாம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இதை வந்து அட்டன் பண்ணல. ஸோ பிரஸ் ரிப்போர்ட்டர் வந்து அந்த இன்டர்வியூல கேட்கும் போது, நீ என்னைக்கு வந்து berlin wall ஐ திறந்து விட போறீங்க அப்படின்னு கேட்கும் போது, இதுக்குதான் நாங்க வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இன்னையோட அப்ளை ஆயிடுங்க, இன்னையோட வந்து berlin wall ஐ தாண்டி போறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மிஸ்லீடா வந்து அவர் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லிடுறாரு. பிரஸ்ல வந்து இது வந்து பெருசா பேசப்படுது. நியூஸ் டக்கு டக்குன்னு வந்து ஈஸ்ட் ஜெர்மனில இருந்த மக்களுக்கு பரவுது. அத்தனை பேர் berlin wall ஐ நோக்கி போறாங்க. அத்தனை பேர் சந்தோஷமா பார்ட்டி பண்ணிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கொடியை எடுத்துக்கிட்டு அந்த berlin wall ல சுத்துறாங்க. அங்க இருக்க சோல்ஜர்ஸ் யாருக்குமே ஒண்ணும் புரியல, என்னடா நடந்துகிட்டு இருக்கு, இத்தனை பேர் இங்க வந்திருக்காங்க, என்ன பண்றதுன்னு சொல்லி ஹையர் ஆபீசர்ஸ்க்கு கால் பண்ணி சொல்றாங்க. ஹையர் ஆபீசர்ஸ்க்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. சரி எல்லாரும் ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டலாம் அப்படின்னு நினைக்கும் போது மக்களோட பவர் அப்படின்றது அன்னைக்கு தெரிஞ்சது. நவம்பர் 9, 1989 மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி இந்த வாளை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களோட பவர் ஒண்ணு கூடி, கவர்மெண்ட் மக்கள் பவருக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாதுன்னு நிரூபிச்ச ஒரு தருணம்னா அது. எல்லாருமே ஒண்ணு கூடி அந்த berlin wall ஐ இடிச்சாங்க. அத்தனை மக்கள் ஒண்ணு கூடி அந்த berlin wall ஐ உடைச்சி வெஸ்ட் ஜெர்மனிக்கு போனாங்க பல வருஷம் கழிச்சு. இது நடந்ததுக்கு அப்புறமா ஒரு வருஷம் கழிச்சு இந்த berlin wallன்ற ஒரு இது இல்ல, அது வந்து அங்க இருக்க மக்கள் இங்கேயும் போலாம், இங்க இருக்க மக்கள் அங்கேயும் போலாம்னு சொல்லி மக்களோட கைகள் ஒண்ணு கூடி இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஜெர்மனில எப்பயும் போல எலெக்ஷன் நடந்துச்சு. அப்ப வந்து பவருக்கு வந்த பார்ட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் வந்து ஈஸ்ட் ஜெர்மனி வெஸ்ட் ஜெர்மனி எல்லாம் கிடையாது, நம்ம எல்லாம் ஒன்னாகணும், யுனைடெட் ஆகணும் அப்படின்னு சொல்லி 1999ல ரெண்டு மூணா இருக்கிற கண்ட்ரி, ஜெர்மனி உடஞ்சு போன கண்ட்ரி ஒண்ணு கூடி யுனைடெட் ஜெர்மனியா மாறிச்சு. அதுக்கப்புறமா ஜெர்மனி அப்படின்னு சொல்லப்படுற அந்த கொடியை ஏத்தி ஒரு கண்ட்ரியா யுனைடெட் ஜெர்மனியா 1990ல அவங்க மாறினாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? ஹிட்லர்னு சொல்லப்படுற ஒரு ஆளு. அப்படிப்பட்ட தப்பான ஒரு ப்ரொபகண்டாவை 1930ஸ்ல இருந்து 1940ஸ்குள்ள அத்தனை பேரை பிரெயின் வாஷ் பண்ணி அந்த மக்கள் இந்த நிலைமைக்கு வேர்ல்டு வார் 2ல போய் கஷ்டப்பட்டு 2-3 கண்ட்ரியா உடையறதுக்கு காரணம் ஹிட்லர் தான். ஹிட்லர் பண்ண ஒரு விஷயம் அடுத்த 50 வருஷத்துக்கு அந்த மக்களை வந்து ஒரு விதமான ஒரு அடிமைத்தனத்தை தான் வச்சிருந்தது. அதுக்கப்புறமா மக்கள் வந்து யுனைடெட் ஆகி ஜெர்மனின்ற ஒரு கண்ட்ரி உருவாச்சு. அப்படி ஜெர்மனி கண்ட்ரி இருந்துச்சு, அது ஜெர்மனியா யுனைடெட் ஆச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு நீங்க ஜெர்மனில போயிட்டு ஹிட்லரை பத்தி பெருமையா பேசுனீங்கன்னா எவனுக்குமே பிடிக்காது. ஏடா அவ்வளவு பெரிய தப்பான விஷயங்களை பண்ணி எங்களை இவ்வளவு வந்து கஷ்டத்துக்கு உள்ளாக்குன ஒரு ஆள் நாங்க வந்து சப்போர்ட் பண்ணணுமான்னு சொல்லி நார்சின்றது அங்க இருக்க மக்களுக்கு ஒண்ணு பிடிக்காது இந்த டைம்ல. இப்படிதான் ஒரு ஃபேசிசம் அங்க இருக்க மக்களை எவ்வளவு கொடூரமாக்குச்சு. அதுக்கப்புறமா மக்கள் எல்லாரும் இப்படி ஒண்ணு கூடி அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை தரமட்டமா ஆக்குனாங்க அப்படின்ற ஒரு கதை தான் பெர்லின் வாலோட கதை. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி கதைலாம் தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இருந்து பாக்குறேன். Bye guys.